ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பு சார்ந்த விவசாயிகளுக்கு 90% மானியம். ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு 70% மானியத்துடன் கூடுதலாக 20% மானியம் வழங்கப்படும் என்று MRK Panneerselvam அறிவித்துள்ளார். இதுகுறித்த வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வெளியிட்டுள்ள அறிக்கையில், வேளாண் நிதிநிலை அறிக்கையில் கிணற்று பாசனத்திற்கு மின்சார தேவை அதிகரித்து வரும் நிலையில் சூரிய சக்தி அதிக அளவில் கிடைக்கும் மாநிலத்தில் அதனை மின்சக்தியாக மாற்றி வேளாண்மையில் பெருமளவில் பயன்படுத்திட முதலமைச்சரின் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் அமைக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மின் கட்டமைப்புடன் சாராத தனித்து சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் 10 குதிரைத்திறன் வரையிலான 5000 பம்பு செட்டுகள் 70% மானியத்தில் நிறுவப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதில் ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு 70% மானியத்துடன் கூடுதலாக 20% மானியம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.